வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைக்கு நம்ம இன்றைய நூல் அறிமுகம் பகுதியில பார்க்க போற புத்தகம் எழுத்தாளர் ஓவியர் அப்புசிவா அவர்களுடைய மர்ம வீரன் அப்படிங்கிற நூல். முதல்ல அப்புசிவா சாரை பத்தி சொல்றேன். அவரு சிறுவயது முதலே ஓவியத்துல ஆர்வமுடையவர். ஓவியர் டிராஸ்கி மருதுவ அவருடைய மானசீக குருவா ஏற்றுக்கொண்டு நிறைய தன்னுடைய ஓய்வு நேரங்கள்ல நிறைய ஓவியங்கள் வரைகிறார். நண்பர்களுடைய பிறந்த நாள்களுக்கு அவர்களுடைய உருவப்படங்களை வரைந்து கொடுக்கிறார். தன்னுடைய நண்பர்களுடைய புத்தகங்களுக்கு படங்கள் வரைகிறார். நிறைய புத்தகங்களில் முகப்பு படமும் வரைஞ்சு கொடுக்கிறார். இவர் பூஞ்சிட்டு அப்படின்ற சிறார் இணைய இதழில் ஆசிரியர் குழுவுல ஒரு ஓவியரா இருக்காரு. நான்கு சிறார் நூல்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் கொண்ட மூன்று சிறுகதை தொகுப்புகள், கவிதை தொகுப்பு என நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. சிறார் இலக்கியத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையா இருக்கு. சரி, அப்பு சிவா சார் எழுதின இந்த மர்ம வீரன் அப்படிங்கிற கதை எதை பத்தினது? சங்ககால தரவுகள், பிற்கால பாண்டிய சோழ மன்னர்களை பற்றிய கல்வெட்டுகள் கிடைக்கிற நிலையில முன்னூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச களப்பிரர்கள் காலத்தை பத்தி எவ்வித ஆதாரங்களும் கிடைக்கிறது இல்லை. அதே சமயத்துல இலங்கை போன்ற நாடுகளோட வரலாறையும் நமது ஆர்வத்தை தூண்டுறதா இருக்கு. எந்த ஆதாரங்களும் கிடைக்காத காரணத்தினாலேயே இருண்ட காலம் என்ன சொல்லப்பட்ட அந்த வார்த்தை கொடுமையான ஆட்சி காலம் என்ற பதத்துல புரிந்து கொள்ளப்பட்டு வருது. தமிழில் இலக்கிய வகைகள்ல பல்வேறு மாறுதல்களையும் சமய சமதர்மமும் பேணப்பட்ட காலமாகவும் அந்த இருண்ட காலம் இருந்ததை கிடைத்த ஒரு சில ஆதாரங்களையும் தகவல்களையும் வச்சு ஒரு முழுமையான கற்பனையில உருவாக்கப்பட்ட நாவல் தான் மர்ம நாவல். இந்த நாவலுக்கும் உண்மை வரலாற்றுக்கும் தொடர்பு தருவது ஒரு சில நிகழ்வுகளும் பெயர்களும் மட்டும்தான். இருண்ட காலம் அப்படின்னு தமிழர் வரலாற்றில் முத்திரை குத்தப்பட்டுள்ள களப்பிரர் ஆட்சி காலத்துல பாண்டியன் கடுங்கோன் அரசுரிமையை மீட்டு மீண்டும் பாண்டியர் ஆட்சியை மதுரையில நிலைநாட்டிய வரலாற்று நிகழ்வை தன்னுடைய கற்பனை கலந்து இந்த புத்தகத்துல அப்பு சிவா சார் கொடுத்திருக்கிறாரு. களப்பிரர்களுடைய அரசன் அச்சுத கலியரசன், அவனுடைய மந்திரி தேவநாயனார், மந்திரி குமாரி கயல்விழி, இவங்களும் இந்த கதையில சுத்தி வராங்க. இன்னொரு பக்கம் ஒரு மறைவான காட்டுக்கு நடுவுல ஒரு இருநூறு பேர் மட்டும் வாழ்ற ஒரு இடம் இருக்கு. அவங்களுடைய ஆசான் இறையனார், அவரோட பேரன் மாறன். மாறன் தன்னுடைய நண்பனோட மதுரைக்கு வந்து மதுரையோட அழகை இருந்துட்டு காணணும்னு வர்றான். அப்ப அத அவனை அப்படி வர்றதுனால ஏற்படுற நிகழ்வுகள் என்ன, அதனால ஏற்பட போற மாற்றங்கள் என்ன, நாட்டுல புரட்சியாளர்கள் அங்கங்க தோன்றுறாங்களே அதற்கான காரணங்கள் என்ன, இப்படி கதையில எ எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான ட்விஸ்டுகளை வச்சு இந்த கதையை சிறப்பா எழுதியிருக்காரு. போதி தர்மர், சாக்கிய நாயனார், பல்லவ இளவரசன், சிம்ம விஷ்ணு ஆகியோரை பற்றிய தகவல்களும் இந்த புத்தகங்கள்ல இடம்பெற்றிருக்கு. நீங்க புத்தக கண்காட்சிக்கு போனீங்கன்னா வானதி பதிப்பகாரங்களை மர்ம வீரன் நூலை வாங்க மறக்காதீங்க. நன்றி.